ஆன்லைன்ல பாத்தீங்களா இல்லையா?
நான் பார்த்தேன்.
பில்லியன் டேஸ் போய்கிட்டு இருக்கு.
சரி.
ஆஃபர் போட்டு குமிச்சு அள்ளிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க?
ஃப்ரிட்ஜ் வாங்கினா எவ்வளவுக்கு வாங்குவீங்க ஒரு ஃப்ரிட்ஜ்?
ஒரு ஃப்ரிட்ஜா? அது வாங்குறோன்றதை கேட்கணும். வாங்குவேன்.
18,000 ரூபாண்ணே.
18,000 ரூபாயா?
இன்னைக்கு ரேட் ஆஃபர் வாங்கினா 12,000 ரூபா.
ஏய், 18,000 ரூபாய் ஃப்ரிட்ஜ் 12,000 ரூபாய்க்கு தராங்களா?
12,000 ரூபா இன்னைக்கு.
பரவாயில்லையடா.
கிரெடிட் கார்டு இருந்தா 10,000 வாங்கலாம்.
கிரெடிட் கார்டு இருந்தா 10,000 வாங்கலாமா? அடடா, நல்ல ஆஃபர் இருக்கா?
ஆமா, இங்க பாரு, பெனாயில் நாலு வாங்கினா நாலு ஃப்ரீ.
பெனாயில் நாலு வாங்கினா நாலு ஃப்ரீயா?
நாலு ஃப்ரீ.
10 வாங்கி நான் வியாபாரத்துக்கு கடை போக போறேன். சரி, ஏய், அவசரப்படாத, அந்த இதுல போட்டு வை, அப்புறம் வாங்குவோம்ல.
கார்டுல போட்டு வைவா?
காட்டுல போட்டு வை, காட்டுல போட்டு வை. ஆ, போட்டியா? அடுத்து அடுத்து என்ன போட்டிருக்காங்க?
டிவி.
டிவி, ஆ டிவி.
டிவி எடுக்குது.
ஆமாடா ஆமாடா, பரவாயில்ல.
55 இன்ச்சு டிவி.
நல்ல டிவியா தம்பி?
55 டிவி 50,000 ரூபா.
55 இன்ச்சு டிவி 50,000 ரூபாயா?
நமக்கு ஆஃபர்ல 30,000 ரூபா தான்.
30,000 போடுறாங்களா? போடா, அந்த இதுல போட்டு வைடா, உள்ள போட்டு வைடா.
காட்டுல போட்டு
காட்டுல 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 போடுறா, காட்டுல போடுறா. இதே விடாதான். வேற என்ன இருக்கு?
இப்ப வேற என்ன போன்?
போனு.
நம்ம 5G, 6G தான் எல்லாமே இருக்கு.
5G, 5G இருக்காடா? 6Gலாம் இருக்காடா?
எல்லாமே இருக்கு.
ஆ சரி, பாரு பாரு, எவ்வளவு பாரு, எவ்வளவு பாரு.
போன் இன்னைக்கு 5,000 ரூபா கம்மி. நீ நார்மலா வாங்க கடையில போட 5,000 ரூபா அந்த போன் இங்க.
5,000 ரூபா கம்மியா? இல்ல, போனே 5,000 ரூபா தானா?
5,000 ரூபா கம்மி.
அப்ப எவ்வளவு 5,000 ரூபா கம்மினா?
5,000 ரூபா கம்மினா 35,000 ரூபா, 40,000 ரூபா கடையில, இங்க 35,000 ரூபா.
பரவாயில்லடா, 5,000 கம்மினா அப்ப எவ்வளவு நட்டம் வந்துடாதாடா? அதை பத்தி நம்ம யோசிக்கணும்.
நமக்கு என்ன லாபம் தான் யோசிக்கணும்.
அது சரி, ஆ.
போட்டு வச்சிருவா?
போடு, காட்டுல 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 போடு, காட்டுல போடு.
போட்டேன் போட்டேன். இது கிட்ட 1 லட்சம் வந்துருச்சு, என்ன பண்ணலாம்?
ஏய், இது வரைக்கும் போட்டது 1 லட்சம் ரூபா வந்துருக்கா?
ஆமா, எப்போ வாங்குறது? கிரெடிட் கார்டா கேஷ் ஆன் டெலிவரியா என்ன போட?
இது எதுவும் போட வேணாம்டா, அது காட்டுலயே இருக்கட்டும்டா கடைசி வரைக்கும்.
அப்ப போட சொன்னீங்க?
அதே காட்டுலயே இருக்கட்டும்டா. டேய், காடு ஏதாவது நம்ம வந்து இந்த ஆஃபர் டைம்ல வந்து நம்ம பார்த்துருக்கோம் பண்ணிருக்கோம் தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுல போட்டு வைக்கணும்டா. இங்க பார்த்தேன், போன மாதிரி ஆஃபர் போட்டாங்களா?
சரி.
அப்ப என் போன்ல காட்டுல போட்டு வச்சேன்ல இந்த.
ஓ, அதே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகி கிடக்கையா? போன வருஷம் போட்டது.
பாத்தியா, அப்படியே இருக்குடா, அதையே வாங்கலாம். என்னைய வந்து அதை வாங்குங்கிற, இப்ப நாயில 10 வாங்குங்கிற, பிரிட்ஜ் வாங்குங்கிற. டேய், ஏன் மூஞ்சிய பத்தி தெரியும் வாங்குவேனா மாட்டானா?
அப்புறம் சொல்றதெல்லாம் காட்டுல போடு காட்டுல போடுன்னு சொன்னது எதுக்கு? டைம் பாஸா?
உனக்கு ஒரு பொழுது வேணாமா? வர்ற அண்ணன் இருக்காப்ல, சரி ஏதாவது சொல்லுவோம்னு சொல்ற. அதுக்காக சரி உனக்கு ஒரு சங்கடம் வரக்கூடாதுடா. போட்டு வை போட்டு வை. இங்கே வரு, இப்படியே போயிடாத, நம்ம வாங்குவோம் நாளைக்கு.
ஆமா, வாங்க, நல்லா வாங்க. உன் பேச்சுக்கு நான் காட்டுல போட்டு வச்சிருக்கேன்.
One day later.
Bro, புது போன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ, நல்லா இருக்கியா? எவ்வளவு வாங்கின?
ப்ரோ, ஆன்லைன்ல ஆஃபர் போய்க்கு இருக்கு ப்ரோ.
ஓ, ஆன்லைன்ல ஆஃபர் போட்டுருக்காங்களா? ஆ.
Apple bro, apple phone bro, பாத்திருக்கியா bro? Apple phone நீ?
ஆப்பிள் கடையில தான் பாத்துருக்கேன், ஆப்பிள் போன்லாம் பார்த்தது இல்லப்பா.
பாரு ப்ரோ, பாரு எப்படி வாங்கிருக்கேன் பாரு அண்ணே.
சூப்பரா இருக்கியா? எவ்வளவுயா? அதை சொல்லவே மாட்டேன்றா.
ப்ரோ, 80,000 போன்.
சரி.
இப்ப 60,000 ஆஃபர்ல வாங்கிருக்கேன் ப்ரோ.
டேய், 80,000 ரூபாய் போனா 60,000 வாங்குற பெரிய ஆயிட்டியா நீ?
ஆமா, பெரிய ஆயிட்டேன் ப்ரோ.
ஏய், எப்படா
இது போக ரெண்டு வாட்ச் வாங்கிருக்கேன் ப்ரோ.
டேய், அது இருக்கட்டும்டா, இதுக்கு எப்படா நம்ம காசு கட்டுவா?
ப்ரோ, அது EMI கட்டிக்குவேன் ப்ரோ.
EMIல கட்டிக்குவியா?
ஆமா ப்ரோ.
சரி, அது போக என்னமோ சொன்னீங்க.
அது போக ரெண்டு வாட்ச் வாங்கிருக்கேன் ப்ரோ.
ரெண்டு வாட்சியா?
ஆமா, 10,000 ரெண்டு வாட்ச் வாங்கிருக்கேன் ப்ரோ. இன்னும் 5,000 5,000 ரூபா. இந்த கையில இந்த கையில கட்டிக்குவேன் ப்ரோ. நான்
டேய், பைத்தியமாடா, ஒரு வாட்சிலே மணி பார்த்து ஒழுங்கா இருந்துச்சு எங்கேயும் போக மாட்டேன். இது ரெண்டு வாட்ச் வாங்கி ஆஃபர்ல கூட வாங்கி தள்ளுறீங்களேடா.
இல்ல ப்ரோ, இன்னொரு கேள்வி ப்ரோ. இதை விட்டு செருப்பு வாங்கிக்க பாத்தியா ப்ரோ?
இன்னொன்னு ஒரு போட்டிருக்கியா?
செருப்பு.
செருப்பா? நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா.
ஆ ப்ரோ, 2000 செருப்பு ப்ரோ.
2000 ரூபாயா செருப்பு?
ஆ ப்ரோ, ஆஃபர்ல.
தலையில தூக்கி வச்சுக்குவியா செருப்பா?
ப்ரோ, ஆஃபர்ல போட்டிருக்கா. என்ன ப்ரோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? 2000 ப்ரோ.
ஆ
1500 சாதாரண நாள்ல. இப்ப 2000 ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ரெண்டு செருப்பு வாங்கியிருக்கேன். மொத்தம் நாலு செருப்பு வாங்கியிருக்கேன் ப்ரோ.
மொத்தம் நாலு செருப்பு வாங்கிருக்கியா?
நாலு செருப்பு வாங்கியிருக்கேன் ப்ரோ.
மிச்சம் ரெண்டு செருப்பு நீ அடிக்கிறக்கா?
ப்ரோ, என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க நீங்க? ஆன்லைன்ல போட்டு அனுப்பிக்கணும் ப்ரோ.
டேய், செருப்பு கடையிலே 400 ரூபா தான்டா. இதை போய் 4000 5000 பீலா விட்டுக்கிட்டு இருக்கியாடா.
என்ன ப்ரோ, நீ வாழ தெரியாம இந்த காலத்துல இருந்துட்டு இருக்கீங்க.
டேய், ஆன்லைன்ல ஆஃபர் போட்டாலும் போட்டாங்கடா. சொல்றா, மேற்கொண்டு என்னடா வாங்கியிருக்க?
ப்ரோ, ரெண்டு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன் ப்ரோ.
ரெண்டு பிரிச்சா? எது?
ஆ ப்ரோ, வீட்டுக்கு வெளியே ஒண்ணு, வீட்டுக்கு கொண்டு வரணும் ப்ரோ.
ஒண்ணு நீ போய் படுத்துக்குவியா உள்ள போய்?
இல்ல ப்ரோ, வெளியில போயிட்டு வரோம்ல, போயிட்டு வரும்போது தண்ணி குடிக்கணும்ல, அந்த வழியில ப்ரோ.
ஆமா, வெளியில போயிட்டு.
என்ன ப்ரோ, நம்ம வீட்டுக்கு போய் வெளியில வரோம், வீட்டுக்கு போய் தண்ணி குடிக்கணும், அதுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ்.
சரி சரி.
வீட்டுல வந்தவொடனே குடிச்சாலும் வெளியில ஒரு ஃப்ரிட்ஜ்.
வண்டியை ஒரு பிரிட்ஜுக்குள்ள போய் நிப்பாட்டிடுவியா?
ஆ, அந்த மாதிரி இது வண்டியில ப்ரோ, ரெண்டு ஃப்ரிட்ஜ் ப்ரோ.
வண்டியவா?
போகணும் தண்ணி குடிக்கிற மாதிரி, இங்க வீட்டுக்குள்ள வெளியில ஒண்ணு.
ஆன்லைன்ல ஆஃபர் போட்டிருக்காங்க.
ஆஃபர் போட்டுறாங்க ப்ரோ.
சரிடா, இப்ப நீ சொன்ன கணக்கெல்லாம் வச்சு பார்த்தாக்கா எப்படி பார்த்தாலும் மாசத்துக்கு ஒரு 40-50,000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்குமேடா.
சரி ப்ரோ. ஆமா ப்ரோ, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு ஆஃபர் இருக்கு ப்ரோ, அதுக்கு ஒரு
டேய், சம்பளம் எவ்வளோ வாங்குற நீ?
ப்ரோ சம்பளம் 18,000 வாங்க ப்ரோ நான்.
சம்பளம் 18,000 ரூபாய் வாங்கி 40,000 ரூபாய் எப்படி டியூ கட்டுவேன்? எனக்கே புரியலடா ஒண்ணு.
அதுக்கு ஒரு ஆஃபர் இருக்கு ப்ரோ.
அதுக்கு ஒரு ஆஃபர் இருக்கா?
ஆமா, ஒரு ஆன்லைன்ல ஒரு ஸ்கீம் இருக்கு.
சரி,
அதை அப்ளை பண்ணா அவங்க கட்டிக்குவாங்க.
அப்ப அவன் நீ எப்படிடா கட்டுவ?
நான் இன்னொரு ஸ்கீம் இருக்கு, அந்த ஆஃபர் அவங்க அவங்க கட்டிக்குவாங்க.
டேய், இது என்ன ஆ மொத்தம் வாங்கி வாங்கி கட்டிக்கிட்டே தான் இருப்பியாடா நீ?
நான் எப்பவுமே கட்டிட்டு தான் ப்ரோ இருப்போம்.
கடைசி வரைக்கும் இந்த ஆஃபர் போடுறதையும் கட்டிக்கிட்டே தான் இருப்பியா?
நீ ஆஃபர் போற என்னைக்கு நிப்பாட்டுறீங்களோ அன்னைக்கு தான் நான் வாங்காம இருப்போம். அது வரைக்கும் நாங்க ஸ்கீம் கட்டிட்டு தான் இருப்போம்
சரி, கட்டிக்கிட்டே இருந்து ரெண்டு செருப்பு வீட்டில் வச்சிருக்கேன் சொன்னீல, அதை நாளைக்கு வரையில எடுத்துட்டு வா.
ப்ரோ. ஆமா ப்ரோ.
அதை வச்சு உன்னை அடிக்கிறதே என்னுடைய கடைசி வேலை.
எதுக்கு ப்ரோ?
சரியா?
ப்ரோ, என்ன ப்ரோ வாழ தெரியாம இருக்கு இந்த உலகத்துல.